சிவபண்ணா வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம் தம்பி.
என்ன மஞ்சள் பையெல்லாம் மாட்டிக்கிட்டு இங்கே வந்து ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கீங்க, என்ன?
சாக்குக்குள்ளே வந்து பவுன் கிடக்கப்பன் லாச்சப்பள்ளி கொண்டே கொடுத்துட்டு கொஞ்சம் காசு வேண்டிட்டு போவோம்ண்டு.
சரி.
அது வந்து கொடுக்குற கா நகை கேட்ட மாதிரி பெருமதி இருந்தால் எடுப்போம்னா வெயிட் பண்ணிக்கொண்டு என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வாரண்டவர்.
ம் சரிங்கண்ணா.
உங்களுக்கு தெரிஞ்ச அது கடைகள் எதுவும் இருக்கா இங்கே?
ஆமாண்ணா, நான் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஓகே.
பழைய நகையாக இருந்துச்சுன்னா அதை புது விலைக்கே எடுத்துக்கிறதா, இப்போ இருக்கிற விலைக்கு எடுத்துக்கிறதா, இப்போ இருக்கிற விலைக்கு எடுத்துக்கிறதா போட்டிருந்தாரு.
இப்போ இப்போ இருக்கிற விலைக்கோ? ம்
இங்கே தாண்ணா, பக்கத்தில் தாண்ணா, ரியான் லலிதா ஜுவல்லரிஸ்னு ஒரு கடை இருக்குது.
உங்களுக்கு கடையை நம்பிக்கை இருக்கா? உங்களுக்கு தெரியுமால?
நம்பிக்கை இருக்குதுண்ணா, நம்பிக்கை. ஆ தெரியுண்ணா. அவர் என்ன?
கூட்டிகிட்டு போகிறீங்களா என்ன?
ஆ கண்டிப்பாக, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக போவோம்.
வாங்களே, உங்களுக்கு போக முடியல. எனக்கு நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன், வாங்க போவோம்.
சரி, அப்போ வாங்க போவோம். ஓ இதுவா?
இதுதாண்ணா நான் சொன்ன கடை.
உள்ளே போவோமா?
ஆமாம் இதுதான். ஆ உள்ளே போகலாம்.
வாங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணன். ச சவா அண்ணன் எப்படி இருக்கீங்க?
சவா. வீடியோவில் பார்த்தேன், தங்க நகையை தந்தால் நீங்கள் அதுக்கிட்ட மாதிரி பெருமதி கொடுக்குறேன்னு சொல்லி, அதை பற்றி எங்களுக்கு இருக்க மக்களுக்கு சொல்லுங்கள்.
ஆமாண்ணே, சரியான நேரத்தில் நேரத்தில் தான் வந்திருக்கீங்க.
ஓகே.
இப்போது அண்ணன் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரியான நீங்கள் நகையை விற்கிறது ரெண்டு விதமாக நீங்கள் விற்கலாம் அண்ணன்.
ம்
முதல் விதம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு அவசர தேவை இருக்குது, இன்றைக்கே நீங்கள் தங்கம் கொடுக்குறீங்க, இன்றைக்கே பணமாக பெற்றுக்கிறீங்க.
நாங்கள் கொடுக்குற பெருமதிக்கிட்ட மாதிரி காசு தேவை, அதுக்கிட்ட மாதிரி ஐடியா சொல்லுங்கள்.
ம் ஆமாம், அது நம்மளுடைய இரண்டாவது சிஸ்டம் அண்ணன்.
ம்
இப்போ உங்ககிட்ட இருக்க நகைகளை நீங்கள் எங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு மாத காலம் அதிகபட்சம் உங்களுடைய நகைகளை வேற ஒரு கிளியோவுக்கு நாங்கள் அதை விற்போம் அண்ணன்.
ம்
இது பிரெஞ்சு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது Dépôt Vente அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் அண்ணன்.
ஓகே.
உதாரணத்துக்கு பத்து கிராம் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆயிரம் யூரோ உங்களுக்கு கொடுப்பேன்.
ம்
ஒரு கிராமுக்கு நூறு யூரோ நான் உங்களுக்கு அப்படி கொடுப்பேன் அண்ணே.
நூறு யூரோ.
இது உங்களுக்கு நல்ல லாபம், கொஞ்ச நேரம் காத்திருக்கிறதுனால இருக்கு அப்படியா?
ஓகே. இப்போ என்னட்ட நகை இருக்குது, நான் உங்களுக்கு தரேன்.
நிச்சயமா.
ஓகே, எல்லாத்தையும் மொத்தமாக வைங்க.
ஆமாண்ணே.
சரியா? ம்
இதோட மொத்த விலை நூற்றி பதினெட்டு கிராம். அப்படியே நீங்கள் அடிக்கலாம் இன்ட்டு நூறு, ஒரு கிராமுக்கு நூறு யூரோ.
தர பத்து நூறு யூரோ.
ஸோ பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு யூரோ நாங்கள் உங்களுக்கு தருவோம் ஒரு மாதம் காத்திருக்கிறதுனால.
ஒரு மாதம் வெயிட் பண்ணினேன். நான் கொடுத்த பெறுமதிக்குரிய காசை நீங்கள் எனக்கு ஒரு மாதத்தில் கொடுக்குறீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற மற்ற மக்களும் நீங்கள் கொடுக்குற பெறுமதிக்குரிய தங்க நகையை பணமாக தாரத்துக்கு ரீகன் லலிதா ஜுவல்லர்னு தயாராக இருக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.